மூணு பேர் ஒரு வேளை சாப்பிட்றதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாவா அப்படின்னு கண்டிப்பாக எங்கள் அப்பாட்ட போயிட்டு நான் தான் செமையாக திட்டு வாங்க போகிறேன். இவனுங்க ரெண்டு பேரும் வந்து நல்லா எஸ்கேப் ஆயிடுவானுங்க. இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் நீ தான் பண்ணுவ அப்படின்னு எங்கள் அப்பா வந்து என்னை திட்ட போகிறாரு. அது பத்தாதுன்னு அவருக்கு வேறு பீஸா வாங்கியிருக்கேன்னா இதை சாப்பிட்டுட்டு அவர் என்ன சொல்ல போகிறாருன்னு யோசிச்சுட்டு நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எங்களுக்காக அவள் டீ கேக்கு, ராகி ப்ரௌனி இதெல்லாம் பண்ணி வச்சுருந்தா. இப்போ தான் அவள் ஹோம்மேட் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கா. ஆனால் நேமு, லோகோ இந்த மாதிரி விஷயம்லாம் இன்னும் அவங்க செலக்ட் பண்ணல. அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த டீட்டெயிலாம் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஊட்டியில் இருக்க யாருக்காச்சும் கேக்கு இந்த மாதிரி ப்ரௌனியெல்லாம் தேவைப்படும் போது அவங்கள்ட்ட வாங்குனீங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அப்புறம் ப்ரௌனியெல்லாம் வந்துட்டு நிஜமாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அப்புறம் எல்லாத்தையும் பேக் பண்ணி கொடுத்தா அதெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கும் வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோன்னே அம்மா வந்துட்டு நல்லா ஸ்வீட் கார்ன்ஸ் வேக வச்சுருந்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு பேக் பண்ணுற வேலையை பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நாளைக்கு நாங்கள் ஊருக்கு போகணும். இந்த டப்பாக்குள்ளே இருக்கிறது வந்து தேங்காய் எண்ணெய். அதை வைக்கணும் அப்படின்னா அடுப்பில் வச்சு சூடு பண்ணணும். சூடு பண்ணி சூடு பண்ணி இந்த பாத்திரம் வந்து அவ்வளோ கருப்பாக மாறி இருக்குது. அப்புறம் இந்த பழம் வந்துட்டு டேஸ்ட்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் பேர் என்ன அப்படின்றது தான் எனக்கு தெரியல. அம்மா அப்பாக்காக வாங்கிட்டு வந்த பீட்சா வந்துட்டு ஆறி போயிடுச்சுன்னு தோசைக்கல்லில் போட்டு சூடு பண்ணி அவங்களுக்கு கொடுத்தேன். அதை சாப்பிட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?